ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூபுகளாக இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். மீண்டும் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக உங்களோடு கூட வார்த்தை பகிர்ந்து கொள்ளும்படி தேவன் மாபெரும் கிருபை நமக்கு பாராட்டி இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களிலே நாம் அநேக காரியங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம், ஆசீர்வாதங்களுக்காய் காத்திருக்கிறோம், சுகத்துக்காய் காத்திருக்கிறோம், மக மன நிறைவுக்காக காத்திருக்கிறோம். இப்படி பலவிதமான காத்திருப்புக்குள்ளுக்கூடாக ஒவ்வொரு ஜனங்களும் நாங்கள் காத்திருக்கிற போது, நாம் காத்திருக்கிற காரியம் நம்முடைய வாழ்க்கையில வருகிற போது நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ மனுஷர்கள் தேவ மனுஷர்கள் அநேகமானவர்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்து பலவிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டது போல, இந்த சத்தத்தை கேட்கிற நானும் நீங்களும் அநேகமாக நாம் தேவ சமூகத்திலே காத்திருக்கிற போது எங்கள் காத்திருப்புகளுக்கு தக்க பலனை தேவன் கொடுக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமீன். எனவே உங்களுக்கு தெரியும், பெந்தகோஸ்து நாள்கள் வருகிற போது தேவ சீசர்கள் நூற்றி இருபது பேர் அங்கு அறை மேல் அறையிலே காத்திருந்தார்கள். இதே போலதான் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்துவதற்காக கர்த்தர் அவன் உருவாக்கி காத்திருக்கும்படி ஆண்டவர் செய்தார். எனவே மோசே ஆசீர்வாதங்களுக்காய் காத்திருந்தார். இப்படி வேதத்திலே நிறைய ஜனங்கள் தம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு காத்திருந்தார்கள். எனவே நானும் நீங்களும் காத்திருக்க வேண்டும். எதற்கு தெரியுமா? கர்த்தருக்காய் காத்திருக்கணும். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்காக காத்திருப்போமாயிருந்தால் கடவுள் எங்களுடைய வாழ்க்கையில பலப்படுத்தி நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த உண்மை உள்ள கடவுளாய் இருக்கிறார். எனவே வேதம் சொல்லுகிறது, ஏசாயின் புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். யார் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல பலன் அடைந்து உயர கிளம்புவார்கள், உயர பறப்பார்கள். இந்த கழுகு உங்களுக்கு தெரியும், அநேக பிரசங்கங்களை நீங்க கேட்டிருக்கலாம். இந்த கழுகுக்கு ஒரு தனித்தன்மை உண்டு. இந்த கழுகு தனி விதமான சுபாவம் உண்டு. இந்த கழுகு கிட்டத்தட்ட இந்த பூமியிலே அது ஒரு நாற்பது வயசுல இருந்து எழுபது எழுபத்தஞ்சு வயசு கூட வாழக்கூடிய ஒரு பறவை. உங்களுக்கு தெரியும், அந்த கழுகு மிகுந்த பலம் மிக்கது. இந்த எல்லா இந்த சில நேரங்கள் மழை மழைகள் மழை வீழ்ச்சி வருகிற போது, இல்லை மழை பெய்கிற காலங்களில் எல்லா பறவைகளும் ஒதுங்கி தங்கள் கூடுகளுக்குள்ள போகிற போது இந்த கழுகு மட்டும் தன் உயர கிளம்பி அந்த மழையை எதிர்நோக்கி கொண்டு பறக்கிற தன்மையுடையதுதான் இந்த கழுகு. இந்த கழுகுக்கு ஒரு சோதனையின் காலம் ஒன்று இருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது வயசு வருகிற போது இந்த கழுகுடைய சட்டைகள் பலன், அதாவது மிக சரீரத்தோடு ஒட்டுகிறதுனால அதில் பறக்க முடியாத பாரத்தின் சுமை அது அதுக்கு இருக்கும். அதனால் எது என்ன செய்யும் என்று சொன்னால், ஒன்று வாழணும் இல்லது சாகணும். ஒரு அது என்ன செய்யும், ஒரு மலை பகுதியை தெரிந்தெடுத்து கொண்டு போய் அந்த இடத்துல அது இருந்து அது முதலாவது தன் இறகுகளை எல்லாவற்றையும் பிடுங்கி அதை எறிந்து போடும். அதற்கு பிறகு தன்னுடைய சுண்டுகளை மலைகளில உட அடித்து உடைத்து அதை கலட்டி விடும். அது ஒரு வளைந்திருக்கிற நகங்களை கலட்டி விடும். அது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாட்களுக்கு உள்ளாக அது காத்திருக்கும் அந்த மலைகள் மேலே. அந்த மலைகள் மேலே அது காத்திருக்கிற போது அதனுடைய வாழ்க்கையிலே அது புதிய இறகுகள் முளைக்கப்படும், புதிய நகங்கள் உருவாக்கப்படும், அதேபோல புதிய சொண்டுகள் உருவாக்கப்படும். அதற்கு பிறகு அது மிகுந்த கம்பீரத்தோடு அது உயர கிளம்புகிறது போல தேவ பிள்ளைகள் தேவனுக்காக நான் காத்திருக்கிற போது எங்களுடைய வாழ்க்கையில சில சுபாவங்களை நாங்கள் கழட்டி எறிய வேண்டும். எங்களுடைய இயலாமைகள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய முடியாமைகள், சில நேரங்கள் நான் எதை எடுத்தாலும் அங்க சொல்ல என்னால முடியல, என்னால் இயலாது, என்னால் செய்ய இயலாது. இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாங்களும் நீங்களும் வாழ்வா சாவா என்று போராடி கொண்ட நிலை வரலாம். பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்கள் பகுதியிலே கலட்ட வேண்டிய சில பகுதியை கலட்டி போட்டு நாம் கர்த்தருக்காய் காத்திருப்போமாய் இருந்தால் கர்த்தர் உயர கிளம்ப பண்ணி நம்மை ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்களோ அந்த இலக்கை அடைந்து கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாரா இருந்தாலும் நீங்கள் இதுவரை காலமும் நீங்க எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ கர்த்தருக்கு முன்பாய் காத்திருங்க. ஆண்டவர் உங்களை உயர எழும்ப பண்ணுவார், உயரத்தின் சிகரத்தில் கொண்டு போய் நிறுத்துவார், உயரத்தின் ஆசீர்வாதங்களை தருவார். உங்களால் முடியாத என்ற காலங்கள், உங்கள் பலவீன காலங்களை மாற்றி உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்தி தேவன் தன்னோடு ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிற என்பதை காண்பித்து கொடுத்து நடத்த உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். காத்திருங்க, கர்த்தர் மேன்மையான காரியங்களை செய்வார். இன்னைக்கு சில நேரங்களிலே நாம் காத்திருக்காத போதுதான் எங்களுடைய வாழ்க்கையில தேவையற்ற காரியங்கள் பிரவேசிக்கும். உங்களுக்கு தெரியும், ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆண்டவருக்கு ஆண்டவர் ஆபிரகாம் வாக்குத்தத்தம் கொடுக்கும் சொன்னான், அவனுக்கு குமாரனை தருவேன். ஆபிரகாம் பல ஆண்டில் காத்திருந்தான். ஆனால் அந்த காத்திருப்பிலே சாராளுக்கு இல்லாமல் போனது. அவள் காத்திருக்காதபடி மாம்சத்தில் முடிவெடுத்து அவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால் வேதத்தில் சொல்லப்படுகிறது, ஆகாரை தெரிந்து கொண்டு அவளோடு கூட சயனித்து பிள்ளைகள் பெற பிள்ளை பெற அவள் உண்டு பண்ணுகிறாள். அதுதான் இன்றைக்கு முழு உலகத்தின் தலைவலியாய் இருக்கிற இஸ்மவேல் சந்ததி. எனவே நாங்கள் சில நேரங்களிலே காத்திருக்காதபடி அவசரப்படுகிற முடிவுகளினாலே அது வாழ்க்கையிலே மாற்றங்களையும் வாழ்க்கையிலே அழிவுகளையும் வாழ்க்கையிலே பலவீனங்களையும் கொண்டு வரும். பிரியமானவர்களே, கர்த்தருக்காய் காத்திருங்க. இந்த கழுகுகளை போல நாம் உயர ப பறக்கிற நாட்கள் ஒன்று வரும். அதனால் தான் சொல்றார், ஓடினாலும் களைப்படையார்கள். இன்னைக்கு நாங்கள் ஓடி போனாலும் பறந்தாலும் நடந்தாலும் களைப்படையாதபடி கர்த்தர் தன் பலத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இதுவரை நீங்கள் காத்திருந்தவர்களாய் இருக்கலாம், இன்னும் காத்திருங்கள். கர்த்தர் உயர உங்களை பறக்க பண்ணுவார், உயர அந்த எழுப்பி உங்களை ஆசீர்வதிப்பார், உயரத்தின் சிகரத்தில் வைப்பார். இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே கலட்ட வேண்டிய பகுதிகள், உங்களுடைய வாழ்க்கையில உடைக்க வேண்டிய பகுதிகள், உங்களுடைய வாழ்க்கையில பிரித்தெடுக்க வேண்டிய பகுதிகள், அதை ஆராய்ந்து பார்த்து இன்றைக்கு நீங்கள் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, கர்த்தருக்காய் காத்திருக்கிறார்கள், கழுகுகளை போல பலனடைந்து உயர கிளம்புவார் என்ற வார்த்தையின்படி எங்க வாழ்க்கையை மாற்றுங்க ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்கள், நிச்சயமாய் தர வல்லவராய் இருக்கிறார். அப்படி நாம் தேவ சமூகத்திலே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, உமக்காய் காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல பலனடைந்து உயர கிளம்பான்னு சொன்னீங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் நாள் இதுவரை உமக்காய் காத்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிறோம், உம்முடைய விடுதலைக்காய் காத்திருக்கிறோம், உம்முடைய உயர்வுக்காய் காத்திருக்கிறோம், நிறைவுக்காய் காத்திருக்கிறோம், எதிர்காலங்களுக்காய் காத்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் பகுதியிலே நாம் கலட்ட வேண்டிய பகுதியில் உடைக்க வேண்டிய பகுதி எல்லாவற்றையும் உடைத்து உம்முடைய சமூகத்திலே நாம் வெறுமையாய் நிற்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு புது பலன் கொடுங்க, புதிய கிருபையை கொடுங்க, புதிய ஆசீர்வாதங்களை நீ கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டவரே, இதுவரை காத்து காத்திருந்து சோர்வடைந்த பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, எல்லா சோர்வுகளை நீக்கி ஆண்டவரே காத்திருக்கத்தக்கதான பலத்தின் ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு கர்த்தர் கரம் பற்றி வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்திருக்க பிள்ளைகளோட வாழ்விலே இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தேவன் கட்டளை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை அருளப்பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ மேன்மைப்படுத்தும், உயர்த்தும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காய் காத்திருங்கள். கர்த்தர் பலன் தருவார், உயர கிளம்ப பண்ணுவார். God bless you.